முருகருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்கிறேன். இப்போ வந்துட்டு தெய்வாகர்ஷண மஞ்சள் பவுடருக்காக நான் வெட்டி வேறு, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு இதை எல்லாம் நல்லா காய வச்சு எடுத்துக்கிட்டேன். கூடவே விரலி மஞ்சளை நல்லா வெயிலில் காய வச்சு இடிச்சிட்டேன். ஏன்னா இடித்து கொடுத்தோம்னா தான் மிஷினில் வந்து பவுட்ரு பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால் நல்லா இடிச்சிட்டு அதையும் வந்துட்டு நம்ம வந்து பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இதை எல்லாத்தையும் சேர்த்து நம்ம அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறமா இது கூட வந்து சில வகையான வாசனை பொருட்களும் சேர்த்து நம்ம ரெடி பண்ணி தான் இந்த தெய்வ ஆகர்ஷணா மஞ்சள் பவுடரை வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். இப்போ மிஷினில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன் இல்லையா? இப்போ இதில் வந்துட்டு நல்லா கொஞ்சம் நம்ம வந்துட்டு ஒரு டவலில் போட்டு நம்ம நல்லா ஆற வச்சுக்கணுங்க. ஏன்னா ரொம்ப ஹீட்டாக இருக்கும். ஸோ கொஞ்சம் ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா இதில் வந்து சுத்தமான சந்தன பவுடர் நம்ம சேர்க்கணும். சுத்தமான சந்தன பவுடர் சேர்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து தெய்வீக அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். எப்போவுமே நம்ம கடவுளுக்கு ஒரு பொருள் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அது நல்ல குவாலிட்டியாக யூஸ் பண்ணோம் அப்படின்னா அதுக்கான பலன் நமக்கு வந்து முழுமையாக கிடைக்குங்க. ஸோ இதில் பச்சை கற்பூரத்தை